என்கிற துவாவை நம்முடைய ஜமாத்தார்கள் அல்லாஹ்விடத்தில் வேண்டினார்கள். மிக சிறப்பான முறையிலே தங்களுடைய ஹஜ்ஜை நிறைவு செய்திருக்கிறார்கள். அவ்வப்போது அலைபேசி தொடர்பில் நம்மிடத்தில் பேசிக்கொண்டிருந்தார்கள். எங்கெங்கெல்லாம் ஹஜ் கடமையிலே நிறைவேற்ற வேண்டுமோ அங்கெல்லாம் நிறைவேற்றி நம்முடைய ஊர் மக்களுக்காக வேண்டி, மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரிக்காக வேண்டி, நம்முடைய பள்ளிவாசல்களுடைய அபிவிருத்திக்காக வேண்டி, இந்த உம்மத்தாருக்காக வேண்டி, எல்லோருக்காக நாங்கள் மனமுருகி துவா செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் நாங்கள் துவா செய்து கொண்டிருக்கிறோம் என்கிற தகவல்களை அவர்கள் மிகவும் உணர்வுபூர்வமாக நமக்கு தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். செல்லும் இடமெல்லாம் நமக்காக துவா கேட்டிருக்கிறார்கள். ஐவேளை தொழுகைக்கு பின்பு மட்டுமல்ல, எல்லா சமயங்களிலையுமே அவர்கள் மனமுருகி கண்ணீர் சிந்தி துவா கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய சமூகத்திலே கண்ணீர் சிந்தி துவா கேட்கிற துவா நிச்சயமாக கபூலாகும் என்பது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அருள்வாக்கு திருவாக்காக இருக்கிறது. தங்களுடைய குடும்பத்தினருடைய நலன்களுக்காக, மற்ற எல்லாருக்காக எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து பொருந்து கொள்வானாக. பல்வேறுபட்ட நற்காரியங்களில் ஈடுபடக்கூடிய நன்மக்கள் இந்த மூன்று ஹாஜி பெருமக்களும் மாஷா அல்லாஹ் அவர்கள் நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரிக்காக வேண்டி சிறப்பான முறையில் துவா செய்ததோடு சவுதியிலே பிரிண்டிங் ஆகக்கூடிய அரபிக் கிதாபுகள் பெருமளவுக்கு விலை கொடுத்து வாங்கி வந்திருக்கிறார்கள். நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியின் சார்பிலே முன்வைத்த அந்த கோரிக்கையை ஏற்று அல்ஹம்துலில்லாஹ் நீண்ட காலமாக அந்த கிதாபுகள் எங்களுக்கு தேவைப்பட்டது. காரணம், அது நமது நாட்டிலே கிடைக்காது, சவுதியிலேயும் அரிதாகத்தான் கிடைக்கும். எனவே அவர்கள் தேடி தேடி சென்று அந்த கிதாபுகளை வாங்கி கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். இதற்கு முன்னால் நம்முடைய ஊரிலிருந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பெருமக்கள் எல்லாம் அந்த நற்காரியத்தை செய்தார்கள், வகுப்பு செய்வார்கள். நம்முடைய தாஜு ஷரீத் எஸ்ஆர் சம்சுல் ஹஜரத் அவர்கள் ஹாஜிகள் வழி அனுப்பு விழாவிலே வைத்து அந்த கிதாபுடைய பெயர்களை மென்ஷன் பண்ணி அந்த பேப்பர்களை ஒப்படைக்க பெருமளவுக்கு கிதாபுகள் இப்போது நம்முடைய மிஸ்பாஹுல் ஹுதாவிலே மக்தபாவிலே இடம்பெற்றிருக்கிற கிதாபிலே பாதிக்கும் மேற்பட்ட கிதாபுகள் ஹஜ்ஜாஜிகள் மூலமாக தருவிக்கப்பட்ட கிதாபுகள் தான். இடையிலே சில ஆண்டுகள் அது நின்று போயிருந்தது. அது எதிர்பாராத ஒரு சூழ்நிலை. இப்போது அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபை, அது அந்த பணிகள் தொடர ஆரம்பித்திருக்கிறது. அடுத்த ஆண்டுகளும் தொடரும். நம்முடைய நிர்வாகஸ்தர்களுக்கு எல்லோருக்கும் ஒரு பூரிப்பான ஒரு விஷயம், நம் ஊரிலிருந்து ஹாஜிகள் கிளம்ப ஆரம்பித்து விட்டார்கள். இடையிலே மக்கள் போக முடியாத சில சூழ்நிலைகள் இருந்தது. இந்த ஆண்டு சற்றேறக்குறைய ஒரு 10-15 பேராவது ஆண்கள் பெண்கள் உள்ளிட்டவர்கள் நம்முடைய பார்வைக்கு எட்டிய தூரம் நல்ல முறையில் மிக சிறப்பான முறையில் ஒரே ஒரு தாய் மட்டும் அல்லாஹ்வை சென்று அடைந்து விட்டார்கள். அவர்களுக்காக நாம் துஆ செய்ய வேண்டும் அருமை சகோதரர்களே. எனவே இந்த நல்லோர்கள் பெரியோர்களுடைய அந்த ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்து மீண்டும் மீண்டும் அந்த பாக்கியம். நேற்று அமான்லான் நாம் பார்த்தபோது அப்படியே உளமுருகி கண்ணீர் சிந்தி மூச்சுக்கு மூச்சு அவர்கள் அழுக ஆரம்பித்து விட்டார்கள். திரும்பவும் திரும்பவும் நாம் ஹஜ் செய்ய வேண்டும் ஹஜ்ரத், உம்ரா செய்ய வேண்டும் ஹஜ்ரத். எல்லா இடங்களுடைய வரலாறுகளையும் நான் கேட்டு அதை செவிமடுத்து நான் மனசில் உள்வாங்கி உளப்பூர்வமான முறையிலே ரவுலா ஷரீஃபா எல்லா இடங்களிலேயுமே நம்முடைய ஜமாத்தாருக்கா துவா செய்துவிட்டு வந்திருக்கிறேன் என்று இப்படி மனசு உள்ளத்திலிருந்து தில் சே தோ ஜோ நிக்கல்த்திய அசர் ரக்திய என்பார்கள் உருதுவிலே. மனசிலிருந்து எது வெளிப்படுகிறதோ அதற்கு நிச்சயமாக தாக்கம் இருக்கும், கபூலியத்து இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் நமக்காக கேட்ட துவாக்கள், அவர்களுக்காக நாம் கேட்ட துவாக்கள் எல்லாவற்றையும் கபூல் செய்து இது போன்ற எல்லா பாக்கியங்களையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தர் புரிவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து அன்று பிறந்த பாலகர்களாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே ஹஜ்ஜுக்கு முன்னாலேயும் சிறப்பான அமல்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஹஜ்ஜுக்கு பின்னாலேயும் இன்னும் இன்னும் சிறப்பான அமல்களை செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த பெருமக்களுக்கு தந்தல்வானாக என்று நம்முடைய நிர்வாகத்தின் சார்பிலேயும் ஜமாத்தார்கள் அத்தனை பேர் சார்பிலேயும் அவர்களுக்கும் அவருடைய துணைவிமார்களுக்கும் ஏனைய ஹாஜா பெண்மணிகளுக்கும் நாம் துவா செய்து நிறைவு செய்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்து பொருந்து கொள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில். தாய்மார்கள் ஹாஜாக்கள் நம்முடைய நிஸ்வானிலே பெண்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா அவருடைய அந்த முலாக்காத்தை, இது சுன்னத்தான ஒரு நடைமுறை, அந்த சுன்னத்துகளை கபூல் செய்து புரிந்து கொள்வானாக. எல்லாருமே நிய்யத்து வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் ஹஜ்ஜு செய்ய சக்தி இருக்குதோ, உம்ரா செய்ய சக்தி இருக்குதோ நிய்யத்து செஞ்சுக்குங்க. அது இனிமேல் தாமதிக்கக்கூடாது. காரணம், நம்ம தாமதிச்சோம்னா அடுத்தடுத்து ஏதாவது தேவைகள் வந்துரும்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வீட்டை குமர காரியம் இருக்குது, ஆண் குமர் பெண் குமர் காரியம் இருக்குதுங்கிற காரணங்களை சொல்லி அது தனி கடமை, ஹஜ்ஜு தனி கடமை. யாருக்கு ஹஜ்ஜு கடமையாச்சு எவ்வளோ சீக்கிரமாக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியுமோ நிறைவேற்றுடுங்க என்று தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நிய்யத்து வச்சோம்னா அதற்கான பொருளாதாரத்தை அல்லாஹ் நமக்கு சேர்த்து கொடுத்துருவான். அடுத்தடுத்த நம்முடைய குடும்ப அவசிய அவசர தேவைகளை அல்லாஹ்வே பூரணமாக்க போதுமானவனாக இருக்கிறான் என்கிற நம்பிக்கையோடு நாம் வாழ்வோம். அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம்முடைய மதிப்பிற்குரிய ஜாமியா மஸ்ஜிதினுடைய முத்தவல்லி அண்ணன் அவர்கள் 3 ஹாஜி பெருமக்களுக்கும் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறார்கள். நம்முடைய நிர்வாக பெருமக்கள், ட்ரஸ்டி, நிர்வாக பெருமக்கள் எல்லோரும் அவர்களை கௌரவிக்கிறார்கள், சிறப்பிக்கிறார்கள்.
சுல்தான் பாய் எழுந்துச்சு போடுங்க. அவங்க குடும்ப சார்பாக தானே போடுறாங்க. சுல்தான் பாயே போட சொல்லுங்கள். குடும்ப சார்பாக போடுறீங்களா, போடுங்க சார். போடுங்க, போடுங்க. மச்சாமார்களுக்கு மச்சாமாருக்கு போடுங்க. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலா முஸல்லி அலா சையிதினா முஹம்மது வ அலா ஆலி சையிதினா தகப்பலல்லா. இன்று போல் என்றைக்கு அழகோட ஜீனத்தோட இருக்கலாம். கொடுங்க. பேரப்பிள்ளை போடுறாங்களா? பேரப்பிள்ளை போட்டால் அது தனி சந்தோஷம்தான். 100, அடுத்து பேரப்பிள்ளை 100க்கு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் முசாஃபா செஞ்சுக்கலாம். அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஹாஜிமார்களை முசாஃபா செஞ்சுக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இடுப்பு வந்துட்டா, இடுப்பு வந்துடும். அப்படி எடுங்க.
இந்த இது அக்பர் இங்கே
நீங்கள் போகிறீங்களா? ஆ, புரியல. ஆ, கொடுத்துட்டேன். கொடுத்தா எடுத்து போங்க போய். ஓகே.
எடுங்க.
எடுத்தாச்சு, எடுத்தாச்சு.
அப்படியே வந்துருங்க.